வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. செபாஸ்டியனுக்கு பிறந்த சைமன்கிறவன் தெல்லவாரியா மாறினான், குடிகாரனா மாறினான், கேப் மாரியா மாறினான், அதுக்கப்புறம் இத்தனையும் கலந்த சீமானா மாறினான். அந்த சீமானும் பண்ணாத ஃப்ராடுத்தனமே கிடையாது. இப்ப அந்த சீமான் மொத்தமா சந்திரமுகியா மாறி நிக்கிறத பாத்திருப்பீங்க. பாருங்க, நல்லா பாருங்க. தலைவர் பிரபாகரனோட அண்ணன் பையனை என்னன்னு சொன்னாருன்னு தெரியுதா? அதுவும் யார்கிட்ட சொன்னாரு? ஒரு பெண் பத்திரிகையாளர் பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க.
தற்போது இப்ப பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவிச்ச கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது
அது ஒரு அவனை போய்
ஏன் கார்த்திகா சாரி என்ன ரெண்டாவது பிசுறு இவன் தான் உங்க தலைவனா? கோயம்புத்தூருக்கு பிடிச்ச கிறகமே நீங்க தான் கார்த்திகா. கோயம்புத்தூரின் அடையாளம்னாலே புதிய தலைமுறை ரிப்போர்ட்டர் மேடம் தான். குறைந்தபட்ச கண்ணியம், ஒழுக்கம், நேர்மை இது இருக்கிற எவனாவது ஒருத்தன் இப்படியெல்லாம் பேசுவானா? என்ன கேட்டாங்க? நீ பண்ற ஃப்ராடுத்தனத்தை அவர் ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காரு அவரு சொல்றாரு. நீ என்ன சொல்லியிருந்திருக்கணும்? இல்லைங்க நான் ஃப்ராடுத்தனம் எல்லாம் பண்ணலைங்க, அவரு ஏதோ யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நீ எப்படி சொல்லுவ? நீ தானே ஃப்ராடு நாயே. அதனால அண்ணனுக்கு வந்த கடுப்புல அந் அண்ணன் பையன் அந்த பையன் அண்ணி அவ. ஆனா இவர் பேசுறத பார்த்தா உலகத்திலேயே பெரிய யோகியன்னா இந்த வெண்ணெய் மட்டும்தான். இல்ல அடிக்கடி சொல்லுவியே நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும்னு. உங்க அப்பா யாரு? அண்ணம்மாள் புருஷனா? இல்ல உங்க அப்பா யாரு? ஊருக்குள்ள உன்னை பத்தி அத்தனை பேச்சு போய்கிட்டு இருக்குது. அதுல நீ மட்டும்தான் இந்த உலகத்திலேயே பெரிய யோகிய மாதிரி பாக்குறவங்க கிட்ட எல்லாம் பெரிய இவன் மாதிரி பேசிட்டு போயிட்டு இருக்க. உன்னோட சுய வாழ்க்கையில ஒழுக்கம்ங்கிறது ஒரு பர்சன்டேஜ் இருந்திருக்குமா அப்படின்னு நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். அப்புறம் உங்க பொது வாழ்க்கை, உங்களுக்கு எங்க பொது வாழ்க்கை? உங்களுக்கு எல்லாமே சுய வாழ்க்கை மட்டும்தானே. எத்தனை பேத்த ஏமாத்துற, எத்தனை ஃப்ராடுத்தனம் பண்ற, எத்தனை பேத்துக்கிட்ட இருந்து திருடி தின்னுகிட்டு இருக்க. ஏதோ இன்னைக்குதான் அண்ணன் ரொம்ப நக்கலா உண்மையை சொல்றாரோ, ரொம்ப ரொம்ப நக்கலா. நான் தலைவரவே மீட் பண்ணல, அது உண்மைதான்டா. யார் இல்லைன்னு சொன்னா?
அந்த போட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிறேன், அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? சந்திக்கவே இல்லைங்கிறேன், திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறீங்க.
ஏலே, உனக்கு எல்லா பக்கத்துல இருந்து ஆப்பு விழுந்துகிட்டு இருக்கு. என்ன பேசுறதுன்னு தெரியாம பதட்டத்துல கண்ட மேனிக்கு பேசிட்டு திரியிற. ஆனா கார்த்திகா சாரி இரண்டாம் பிசுறு உங்களை என்னைக்கு இந்த மாதிரி பேச போறாருன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி நீங்க பேசிருங்க, அப்பதான் காளியம்மலக்காக்கு ஏற்பட்ட கதி உங்களுக்கு ஏற்படாம இருக்கும். ஏங்க கார்த்திகா, நிஜமாலுமே உங்களுக்கு இது சங்கடமாவே இல்லையா? எப்ப கேட்டாலும் அண்ணன் தேசிய தலைவர் அவர் வழி இவர் வழி செவர் வழின்னு கத்து கத்துன்னு கத்துவீங்களே. அந்த தேசிய தலைவரோட சொந்த அண்ணன் பையன் இந்த ஃப்ராட பத்தின உண்மைய சொல்லியிருக்காரு. அது என்ன உண்மைய சொன்னாலே இந்த தலைவருக்கு கோவம் வருதா? என்ன இது ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் மதிவதனியோட அக்கா அவங்க அப்படி. உம் சரி சரி. இந்த மாதிரி பெண்களை பத்தி அசிங்கமா பேசுறப்ப இந்த கார்த்திகா கூட நின்னுட்டு இருக்காங்களே, ஐ மீன் இந்த இரண்டாம் பிசுருக்கு கொஞ்சம் கூட நெருடலா இல்ல? ஏண்டா எவனை பார்த்தாலும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கியே, ஏண்டா யார பார்த்தாலும் நீ இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்க, நீ மட்டும்தான் என்ன யோகியன்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலையா? இத்தனை காலமா இந்த நாய்க்கும் இந்த நாயோட குடும்பத்துக்கும் கஞ்சி ஊத்துனவங்க எல்லாம் கிரீஸ் டப்பாக்கள், இவங்க எல்லாம் துரோகிகளாமா? யாருக்கு? இவனுக்கு துரோகிகளாமா? ஏண்டா பெரியார் மேடையிலே நின்னு அங்கேயே பேசி அங்கேயே சொத்த தின்னு அங்கேயே வளர்ந்துட்டு, சொல்ல மறந்துட்டேங்க, எங்க ராமகிருஷ்ணன் தோழர் சொன்ன மாதிரி ஓசி வீடியோ குடிச்சு வந்துட்டு இப்ப நீ பேசிட்டு இருக்கிறது என்ன பேரு? அது இது என்ன சமுதாய ஒப்பந்தமா? துரோகம் தானே. துரோகின்னு எழுதுனா is equal to போட்டு சைமனா சீமானான்னு கன்ஃபியூஸ் ஆகி இந்த நாய் இந்த சொல்லணும். அப்படி அதுக்கான பத்து பொருத்தமும் பக்காவா உனக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த துரோகி கூட நின்றுட்டு இருக்க கார்த்திகாலாம் இப்ப கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறீங்க. ஒரு ரிப்போர்ட்டர் கிட்ட எப்படி பேசணும், ஒரு பெண் ரிப்போர்ட்டர் கிட்ட எப்படி பதில் சொல்லணும், இந்த காமன் சென்ஸ் சொல்லுவாங்களே, தெரியுமான்னு தெரியல, காமன் சென்ஸ் தேவைப்படுது. சரி என்ன பண்றது, இந்த சில்லற பையன்கிட்ட எல்லாம் இதை எதிர்பார்த்தா அது நம்ம தப்பு தானே. அன்பார்ந்த ரிப்போர்ட்டர்களே, நான் நிஜமாவே கேக்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கெல்லாம் கோவமே வரலையா? எப்படி உங்களுக்கு கோவம் வராம இருக்குது? உங்களை எல்லாம் ஒருமையில திட்டுறான், உங்களை எல்லாம் இவ்வளவு மோசமா பேசுறான், அவனே மைக்க பார்த்துட்டு குடுகுடுன்னு ஓடி வருவான்ல, அப்ப எல்லாம் விலகி நின்னுட்டு ஒழுக்கமா பேசுற மாதிரி இருந்தா மட்டும்தான் மைக்க முன்னாடி வைப்போம், இல்லைன்னா ஓடி போடா புலி அப்படின்னு சொல்லிருங்க. அதுதான் நீங்க அவனுக்கு கொடுக்கிற பதிலா இருக்கும். எல்லா ரிப்போர்ட்டர்ஸ்க்கும் சுயமரியாதை இருக்குன்னு நீங்க காமிக்கிறதுக்கு அந்த ஒரு வழியை யூஸ் பண்ணலாம். உங்க நிறுவனத்துக்கிட்டே சொல்லுங்க, அவசியமெல்லாம் கிடையாது இவன் கிட்ட மைக்க நீட்டிட்டு இவன் பேசுறதெல்லாம் கேட்கணும்னு. மைக்க நீட்னா அவன் ஒழுக்கமா பேசினா மட்டும்தான் நீட்டுவோம் அப்படின்னு சொல்லி வைங்க. புதிய தலைமுறைக்கு வேண்டுகோள் வைக்கிறதா இல்லையான்னு எனக்கு தெரியல, செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. அந்த நாய் அசிங்கமா பேசுனது எங்க கோவையின் பெண் நிருபரை அல்ல, புதிய தலைமுறையை. கேள்வி கேட்டா யாரா இருந்தாலும் இப்படிதான் பேசுவேன்னு ஒருத்தர் நக்கலா சொல்லிட்டு போறான். புதிய தலைமுறை எப்ப நீங்க அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க? எல்லா ரிப்போர்ட்டர்ஸ் கிட்டயும் நான் கேட்டுக்கிற ஒரே கோரிக்கை இதுதான், நம்ம ஒன்னும் யாருக்கும் அடிமை கிடையாது. மரியாதையா பேசுறவங்க கிட்ட மட்டும்தான் எங்க மைக்கு வரும், இந்த அவமரியாதையா பேசுறவங்க கிட்ட எல்லாம் எங்க மைக்கு வராதுங்கிறத ப்ரூவ் பண்ணுங்க. அதையும் மீறி இந்த நாய் கோவமா நான் பேசுவேன், அது ஃப்ரேம்ல வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டானா அவன்கிட்டதான் அத்தனை யூடியூப் சேனல் இருக்குல்ல, அதுல பேசிட்டு போட்டோம். அதுதான் ஒருத்த மஞ்சள் பொடியை வச்சு ரெடியா உட்காந்துட்டு இருப்பானே ஒரு மாமா பையன், அவன் இருக்கும்போது இவனுக்கு என்ன பிரச்சனை? இவனையெல்லாம் மனுஷனை மதிச்சு கேள்வி கேட்டான் பாத்தியா, அது தப்புன்னு அந்த சந்திரமுகி நீங்க நிரூபிச்சிருக்கு. இந்த விளக்கன்னா கருத்து வேற நொட்டுறானாமா, இவன் நொட்டுற கருத்துக்கு எதிர்கருத்து வேற நொட்டுங்கன்னு இந்த இரண்டாம் பிசுறு வேற கதறிக்கிட்டு கிடக்குது. ஏன் கார்த்திகா இந்த அசிங்கமா பேசுனதெல்லாம் தான் கருத்துன்னு வேணும் உங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லி பாக்குறீங்களா? சொல்லித்தான் பாரு உங்க அப்பா அம்மா கிட்ட போய், இன்னைக்கு எங்க அண்ணன் வந்தா இப்படிப்பட்ட கருத்தெல்லாம் பேசுனா நீ சொல்ல. அப்படியே அந்த வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு பக்கத்துல நிக்கிறதுக்கு அவ்வளவு பெருமையா இருந்துச்சுமா. பிரபாகரனோட அண்ணன் பையன் பையன் அப்படின்னு சொல்லும் போது அப்படியே அப்படி பூரிப்பா இருந்துச்சுமா. சொல்லுங்க, ஒருவேளை உங்களோட குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இந்த வீடியோ போட்டு காமிச்சு, பார் உன் கொள்ளு தாத்தா பேசுற கருத்தை பார், இந்த கருத்தெல்லாம் பார்த்துதான் நீ வளரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க பாக்கலாம். நீயும் இதே மாதிரி அழகா பேசுவியா கண்ணு அப்படின்னு கேளுங்க. ஒருவேளை பையன் இதை பார்த்து கத்துக்கிட்டு பேசிட்டான்னு வைங்களா, ஐயோ எங்க அண்ணே பட்டுருச்சு, அப்படியே உங்க கொள்ளு தாத்தா மாதிரியே பேசுறான் பாரு, ஐயோ என்கிட்டயே பேசுறானே அப்படின்னு சந்தோஷப்பட்டுருவீங்களா? அதுவும் தேமகனேன்னு பையனையே பையன் சொல்லிக்கிட்டப்ப அப்படியே உள்ளமே பூரிச்சு போச்சு அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா இதுதானே கருத்து. இந்த கருத்தெல்லாம் உலகத்துல யாருங்க பேசுவா? அப்பேற்பட்ட கருத்தை பேசுற கருத்து கலைஞ்சி, ஐயோ அந்த நாய் வேற வேற இடையில வருதே. ஆஹ் அப்பேற்பட்ட கருத்துக்களை பேசுற கருத்து பெட்டகம் அப்படி வச்சுக்கலாமா? ஒரு நாய்க்கு ஒழுங்கா பேச வராது, பேசவும் தெரியாது. என்ன நீ மட்டும் ஒழுக்கமா பேசுறியா, இல்ல எங்களை எல்லாம் மரியாதையா பேசுறியா அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த நாயத்தான் நான் ஆரம்ப காலத்துல சித்தப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் நானு. அந்த உப்பு காகிதம் வச்சுதான் இவ்வளவு நேரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன் நாக்க. ஆனா எப்படித்தான் இந்த கருத்தெல்லாம் கேட்டு நீங்க பெருமைப்பட்டு நிக்கிறீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல. எப்பொருள் யார் யார் வை கேப்பினும், என்னது எப்பொருள் யார் யார் வை கேப்பினும் தேமகன் காண்பது அறிவு. கரெக்டா? அதாவது யாரெல்லாம் இவரை பத்தின உண்மையை சொல்றாங்களோ அவங்கெல்லாம் தேமகன்ஸ், அப்படித்தானே? இரண்டாம் பிசிறுக்கு ஒரு வாழ்த்துக்கள். சுத்தி நின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்களே அத்தனை பிசிறுகளுக்கும் வாழ்த்துக்கள். போ போ போ, உருப்படுறதுக்கு ஏதாவது வேலை இருந்தா அதை தேடுங்க, இல்லைன்னா இதெல்லாம் கருத்துன்னு உங்க பசங்களுக்கு போட்டு காமிச்சிட்டு சந்தோஷமா இருங்க. இந்த கருத்தெல்லாம் கேட்டு வளர்ற உங்க பசங்க இதை விட அமோகமா பேசி அமோகமா வளருவாங்க. அந்த மஞ்சப்பொடி மாமா பையன் பேசுனதை விட, உங்க நொன்னம் பேசுனதை விட உங்க பசங்க அமோகமா பேசி வருவாங்க. ஏன்னா பேசுறது பூரா கருத்துக்கள். என்ஜாய், கருத்துக்களை மட்டும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. உங்க பசங்களும் பேசட்டும், அவங்க என்ன பேசுறாங்களோ முடிவு பண்ணிக்கிட்டோம். ஆனா நம்ம பேசணும், எல்லாரும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.